கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot Aakash cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பாலியல் வழக்கில் யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு வரைக்கும் எப்படி இருக்கிறதோ, அதே போல திருப்புவனம் அஜித்குமார் வழக்கிலையும் யார் அந்த சார், யார் அந்த உயரதிகாரி அப்படிங்கிற கேள்வியை ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் எழுப்ப வேண்டிய தருணம் இது. யாரோ ஒரு உயரதிகாரியுடைய உத்தரவின் அடிப்படையில் தான் அங்கே சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சார்ந்த டிஎஸ்பி தன்னுடைய தனிப்படையை அனுப்பி வைக்கிறாரு. அந்த தனிப்படை வந்து அஜித்குமாரை அள்ளிட்டு போய் கொடுமையான தாக்கி ரெண்டு நாள் வச்சிருந்து அவருக்கு என்னென்ன சித்திரவதை பண்ணணுமோ அத்தனை சித்திரவதையும் செய்து மிக கொடுமையான முறையில் அவரை படுகொலை செய்திருக்கிறது. இது ஒரு அரசு தன் குடிமகன் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலை என்று நீதிமன்றமே கண்டிக்கிற அளவுக்கு மாறி இருக்கிறது. இப்போது மீண்டும் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது, யார் அந்த உயரதிகாரி, யாருக்காக நடத்தப்பட்டது இந்த படுகொலை? இந்த வழக்கில் புகார்தாரர் என்று சொல்லப்படுகிற நிக்கிதா, டாக்டர் நிக்கிதா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அந்த நிக்கிதா ஒரு தலைமைச் செயலகத்தில் கூடிய ஒரு உயரதிகாரியுடைய நெருக்கமான நட்பு இருக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த நிக்கிதா வந்து காவல்துறையில் ஒரு உயரதிகாரிக்கு நெருக்கமானவங்க, உறவினர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிக்கிதா வாய்மொழி உத்தரவு கொடுத்ததுக்கே, வாய்மொழியாக ஒரு புகார் கொடுத்ததுக்கே இவ்வளோ பெரிய ஆக்ஷன் எடுக்கப்பட்டிருக்குன்னா யாரு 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 மேலே இருப்பது யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. இப்போ சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நிக்கிதா மீது ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் மோசடி வழக்கு திருமலங்கம் காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேலை வாங்கி தருவதாக விஏஓ உள்ளிட்ட பல்வேறு வேலை வாங்கி தருவதாக ரெண்டாயிரத்தி பத்தில் துணை முதலமைச்சருடைய உதவியாளர் என்னுடைய நண்பர் என்று சொல்லி அந்த துணை முதலமைச்சர் பேரை பயன்படுத்தி இவங்க வேலை வாங்கி தருவதாக மோசடி பண்ணாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதே போல நில மோசடி, வீடு வாங்கி தருவதாக மோசடி, ரெண்டு வழக்குகள் அவங்க மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. பதினாறு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க ஏமாத்திருப்பதாக எஃப்ஐஆர் வெளிவந்திருக்கிறது. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளுமாங்க. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாள்னா ஃப்ராடுக்காரன் புழுகு, மோசடிக்காரன் புழுகு நாலு நாள் கூட தாங்கலை. டாக்டர் நிக்கிதா பத்து லட்ச பத்து பவுன் நகை காரில் வந்தாங்க. கார் சாவியை கொடுத்துட்டு நானே காரை கொண்டு விடுறேன்னு சொன்னார்.
நானே காரை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு தாமதமாக தான் அஜித் காரை சாவியை கொண்டு வந்தாருன்னு என்னெல்லாமோ கதை கட்டினானுங்க. அப்புறம் அன்றைக்கே இந்த சம்பவம் நடந்தன்னைக்கே நம்ம சாட்டில் கலந்துட்டு இருந்தோம், அப்படி நடப்ப வாய்ப்பே கிடையாது. மடப்புரம் கோவில் ஒன்றும் வேலட் பார்க்கிங் இருக்கக்கூடிய கோவில் கிடையாது. இது ஸ்டார் ஹோட்டலர் இல்லை போத்தீஸ் ஆரம்பிக்க போல பார்க்கிங்கில் கொண்டு போய் நிப்பாட்டுவாங்கன்னு சொல்றதுக்கான ஆட்களும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் நகையை போட்டுக்கிட்டு தான் கோவிலுக்குள்ள போவாங்க, நகையை கழட்டி வச்சுட்டு போக வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லியிருந்தோம். அதே போல் நகையை கழட்டி வச்ச இடத்துல நான் ஒரு காரில் நகை இருக்குன்னா யாராக இருந்தாலும், ஈவன் நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும், காரில் பத்து பவுன் நகைங்கிறது கிட்டத்தட்ட எட்டு லட்ச ரூபா மதிப்பு. அந்த நகையை முன்பின் தெரியாத ஒருத்தட்ட சாவியை கொடுத்து அந்த காரை விட்டுருங்க. அதுவும் கட்டப்பைக்குள்ள ஒரு பர்ஸா, அந்த பர்ஸுக்குள்ளே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணமாக பத்து பவுன் நகையா, எங்களெல்லாம் பார்த்தா இழிச்சா பையன் மாதிரி இருக்கா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுச்சு. இப்போ காருக்குள்ள நகை இல்லை அப்படிங்கிறத நாம உறுதிப்படுத்தணும், மீடியாக்கள் உறுதிப்படுத்துறாங்க. மெயின்ஸ்ட்ரீம் மீடியா ஒரு காருக்குள்ள நகை இல்லை, ஆடு களவு போகல, களவு போன மாதிரி கனவு கொண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நான் காருக்குள்ள நகை இல்லைன்றாங்க. ஒரு ஃப்ராடுத்தனம் செய்யக்கூடிய மோசடி வழக்குல பல வழக்குகளை சிக்கிய ஒரு பெண்ணுக்காக இந்த கொலை நிகழ்த்தப்பட்டிருக்குன்னா அந்த பெண் யார்? ஒருவேளை சிவகாசி ஜெயலட்சுமி மாதிரி இந்த பெண்ணை கொஞ்சம் விசாரிக்க ஆரம்பிச்சா பல தலைகள் பல அதிகாரிகளுடைய அடையாளங்களாக வெளியே வருமோ அப்படிங்கிற பார்வை உருவாயிருக்கிறது. ஏன்னா ஒரு அழைப்பில் ஒரே ஒரு ஃபோன் காலில் தலைமைச் செயலகத்திலிருந்து ஃபோன் வருதுன்றாங்க. தலைமைச் செயலகத்தினுடைய ஒரு முக்கியமான அதிகாரி அடிச்சு பேசுறான்றாங்க. டெல்லியிலேருந்து ஃபோன் வந்துச்சுன்னு ஒருத்தர் விட்டு சொல்லுது. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டுடைய உயர் காவல்துறை அதிகாரி வந்து நேரடியாக டிஎஸ்பிக்கு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. தலைமைச் செயலகம், காவல்துறையினுடைய உயர் அதிகாரி, டிஎஸ்பி, இது எல்லாரும் நடுங்கிற அளவுக்கு நிக்கிதா யாரு? கொஞ்சம் உங்க காரை கொஞ்சம் கொடுங்க, ஒரு சின்ன வேலை இருக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஏடிஜிபி ஜெயராமனுடைய பழக்கத்தில் இருந்த அவருக்கு தெரிந்த மகேஸ்வரி என்கிற ஒரு முன்னாள் எஸ்எஸ்ஐ கேட்டதற்காக காரை கொடுத்து விட்டு ஒரு சிறுவனுடைய கடத்தல் வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமன் எப்படி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரோ அப்படித்தான் இந்த வழக்கிலையும் ஒரு பெண் கேட்டதுனாலே, தெரிந்த பெண் கேட்டதுனாலே காரை கொடுத்து ஏடிஜிபி மாட்டிக்கிட்டாரு. இங்க அதே போல ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் நடந்துதான் அழைப்பு டிஎஸ்பிக்கு போயிருக்கு. டிஎஸ்பிக்கு தெரிஞ்சவங்களாம், சரி அவங்களுக்கு தெரிஞ்சவங்களாம், தலைவருக்கு தெரிஞ்சவங்களாம், இவருக்கு தெரிஞ்சவங்களாம், அவருக்கு தெரிஞ்சவங்களாம், தலைமைச் செயலகத்துக்கு பழக்கமானவங்களாம், செக்ரட்டரியேட் வரைக்கும் ஆள் இருக்கான், டெல்லி வரைக்கும் ஆள் இருக்கான், ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸு. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் யார் அப்படிங்கிறது இன்னும் ரெண்டு நாளில் வெளி வந்துடும். சிபிஐ உள்ளே இறங்கிருச்சு, ரெண்டு நாளில் வெளி வந்துடும். நீங்கள் இப்போ என்னென்னா ஐந்து காவலர்கள், இன்னொரு காவலர் டிரைவரு, அந்த அஞ்சு பேரும் அடிக்கிறாங்க. அவங்க சஸ்பெண்ட் செய்யப்பட்டு ரிமாண்ட் செய்யப்பட்டு அவங்க மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அந்த ஆறு காவலருக்கும் உத்தரவிடுறது யாருன்னு கேட்டிங்கன்னா டிஎஸ்பி. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார், கைது செய்யப்படல. D S P Manamadurai D S P Shanmuga Sundaram suspend செய்யப்பட்டார். அந்த டிஎஸ்பியை வந்து டிஎஸ்பிக்கு உத்தரவிட்டார், கட்ட பஞ்சாயத்து பண்ண பார்த்தாரு, தனக்கு கீழே இருக்கக்கூடிய டீமை அவர் ஒரு கொலை வழக்குக்கு தூண்டிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆசிஷ் ராவத், சிவகங்கையினுடைய மாவட்ட கண்காணிப்பாளர், சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ், அவர் வந்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்காரு. சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மாற்றப்பட்டுட்டாரு. டிஎஸ்பி பட் பணி மாற்றம் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். ஐந்து காவலர்கள், ஆறு காவலர்கள் மீது எஃப்ஐஆர், ஆறு அஞ்சு காவலர் மீது ரிமாண்டு. இவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் சேர்த்து மேலேருந்து ஒரு ஃபோன் வந்திருக்கு. அந்த மேலேருந்து ஃபோன் பண்ணி இல்லை மேலேருந்து செய்தி அனுப்பிய தகவலை கொடுத்த அந்த அதிகாரி ரொம்ப சேஃபாக இருக்கார். தலைமைச் செயலகத்துக்குள்ளேயோ இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாடுடைய காவல்துறை அதிகாரியுடைய அலுவலகத்துக்குள்ளேயோ ஒரு ஐபிஎஸ்ஸோ ஒரு ஐஏஎஸ்ஸோ, ஒரு ஐஏஎஸ் சொல்லி ஒரு ஐபிஎஸ் வேலை பார்த்துருக்காருன்னு சொல்கிறாங்க. அந்த ஐஏஎஸ் யார், அந்த ஐபிஎஸ் யார், இந்த ரெண்டு பேருமே இந்த அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்டு ரொம்ப நிம்மதியாக ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. விசாரணை படத்தில் ஆள் கிடைக்கலன்னு சொல்லி அட்டகத்தி தினேஷ் அவருடைய நண்பர்கள்லாம் கடைசியில் என்கவுண்டர் போடுவாங்க. என்கவுண்டர் போடும்போது அங்கே ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பாசம் பார்ப்பார், கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு வந்து தகவல் சொல்லி அவரையும் என்கவுண்டர் போடுவாங்க. அப்படி காவல்துறைக்குள்ளே நல்லவர் இருந்தாலும் அவனையும் பலி கொடுப்பாங்க, இல்லை காவல்துறையிலே வந்து கீழே இருக்கக்கூடியவரை பலி கொடுப்பாங்க. மேலதிகாரிகள் எப்போதுமே அதிகார வர்க்கத்துடைய துணையோடு தப்பிச்சு போயிடுவாங்க. இது காலகாலமாக நடந்திருக்கு. இன்னைக்கு அஜித்குமாருக்கு நடந்தது ஜெய்பீம் படத்தில் என்ன நடந்ததோ, விசாரணை படத்தில் என்ன நடந்ததோ, அதுதான் விடுதலை படத்தில் எளிய மனிதர்களுக்கு என்ன நடந்ததோ அதே டார்ச்சர். எந்த தவறும் செய்யாத, அதாங்க ரொம்ப முக்கியமானது, எந்த தவறும் செய்யாத ஒரு நாம் ரெண்டு மூணு நாளாக சொல்கிறேன், ஒரு வாக்குவாதம் ரெண்டு பேருக்கு நடந்திருக்கு. நிக்கிதாவுக்கும் அஜித் அஜித்குமாருக்கும் ஒரு வாக்குவாதம் நடந்திருக்குது. என்ன வாக்குவாதம்னா, இயல்புலேயே பொதுவாகவே ஒரு கோவிலுக்குள்ள ஏதாவது ஒன்று ஒரு ஒரு செருப்பு போட்டு போனால் கூட அந்த இடத்துல பூ வாங்கினா தான் செருப்பு போட முடியும். அது யதார்த்தம். ஒரு கடையில் வந்து தேங்காய் பழம் வாங்கணும்னா ஒரு செருப்பு போட்டால் தேங்காய் பழம் வாங்குறியான்னு கேட்பாங்க. தேங்காய் பழம் வாங்கிட்டு செருப்பு போட்டு போவோம். தேங்காய் செருப்பு போடுறதுக்காகவே தேங்காய் பழம் வாங்குவோம், பூ வாங்குவோம். அது மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவிகளை வந்து அவங்களுக்கு செய்வது வழக்கம். இவங்க பெரிய ஆளுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஒரு ஐநூறுரூவாயோ இரநூறுவாயோ ஏதோ ஒன்று கேட்கப்பட்டிருக்கு. ஐநூறுரூவான்னு தான் சொல்கிறாங்க, ஐநூறுரூவா கேட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நூறுரூவா தான் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பெரிய ஆள், டாக்டர்ன்றீங்க, பத்து பவுன் நகைன்றீங்க, பத்து பவுன் நகை வச்சிருக்க ஒரு ஐநூறுரூவா கூட கொடுக்க முடியலையா? அவ்வளோ பிச்சைக்காரத்தனமா? அப்போ அதை வச்சுக்கிட்டு என்கிட்ட நீ கேட்குறியா? நான் யார் தெரியுமா? எனக்கு செக்ரட்டரியேட் ஆள் இருக்குடா, எனக்கு டெல்லி வரைக்கும் ஆள் இருக்குடா. அப்போ டெல்லி வரைக்கும் செக்ரட்டரியேட் வரைக்கும் ஆள் இருக்குன்னா இவங்க யாரு? இதில் மிக முக்கியமான இன்னொரு கேள்வி என்ன தெரியுமில்ல? அவசர அவசரமாக அந்த உடலை அடக்கம் செய்ய முனைந்தது. அந்த உடலை அடக்கம் செய்த முடிய உடலை எரிச்சிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ண உடலை பொதுவாக வந்து எரிக்கக்கூடாது, ஏன்னா மறு பிரேத பரிசோதனை பண்ண வாய்ப்பு இருக்கிறது. இதில் மறு பிரேத பரிசோதனை பண்ணால் முழுமையாக ஒரு பெரிய டீம் மாட்டிக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ மாட்டிக்கிட்டாங்க. அது ஒரு விஷயம். எந்த அளவுக்கு தடயங்களை மறைக்க முடியுமோ, எந்த அளவுக்கு சாட்சியங்களை அழிக்க முடியுமோ, எந்த அளவுக்கு சாட்சியை கலைக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஏன்னா இல்லைன்னா எஃப்ஐஆரை வலிப்பு வந்து இறந்து போயிட்டான் விசாரிக்கும் பொழுது, காவலர்கள் வந்து வலிக்கும் போது வலிப்பு வந்து இறந்து போயிட்டான் அப்படின்னு பதிவு பண்ணுவாங்களா? அப்போ இந்த எஃப்ஐஆரே ஃபேக் ஃபேக் தானே. அப்போ அந்த ஃபேக்கான எஃப்ஐஆரை போட்டு எப்படியாவது இந்த ஆறு வரையும் தப்பிக்க வச்சாலான்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. நீதிமன்றம் தலையிட்ட பிறகு தான் இந்த இரவோடு இரவாக நாளை காலையில் கடுமையான தீர்ப்பை எஸ் எம் சுப்பிரமணியன் சொல்ல போறாருன்னு தெரிஞ்ச உடனே இரவு எஃப்ஐஆரை போட்டு ரிமாண்ட் பண்ணுறாங்க. மறுநாள் காலையில் எஸ் எம் சுப்பிரமணியன் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு உடம்பு முழுக்க காயம் இருக்குன்னு சொன்ன பிறகு தான் டிஎஸ்பி வந்து பணிமாற்றம் பண்ணுறாங்க, எஸ்பியை வந்து பார்த்து காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றுறாங்க. எல்லாமே நீதிமன்றம் தலையிட்டு தான். நீதிமன்றம் தான் இந்த வழக்கில் விசாரணை வந்து சரியாக நடைபெறாதுன்னு சொன்ன பிறகு தான் அவசர அவசரமாக எதையாவது சொல்லிடக்கூடாதுக்காக சிபிஐக்கு மாத்துறோம் அப்படின்றாங்க. இதில் வந்து ஒப்பீடு வேற. சாத்தான்குளத்தில் என்ன நடந்துச்சு, இங்கே என்ன நடந்துச்சு? சாத்தான்குளத்தில் ஜெகன், ரகு கணேஷ், ஸ்ரீதர், பாலகிருஷ்ணன், முருகன், அப்புறம் வந்து வெயில்முத்து, அப்புறம் பால்ராட்சி, இப்படின்னு ஒரு ஒன்பது, ஒரு இன்ஸ்பெக்டர், ரெண்டு எஸ்ஐ, ஒரு ஆறு காவலர்கள் எல்லாம் சேர்ந்து கொடுமையாக தாக்கப்படுறான். இந்த டீம் மட்டும்தான், இன்ஸ்பெக்டரு, ரெண்டு எஸ்ஐ, ஆறு காவலர். இந்த ஸ்டேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ, ஸ்ரீதருக்கு இருந்த ஈகோ, ரகு கணேசுக்கு இருந்த ஈகோ, அந்த கொம்பனுக்கு இருந்த கொம்பனுக்கு ரகுகணேசுக்கு இருந்த ஈகோ, பாலகிருஷ்ணனுக்கு இருந்த ஈகோ, தனிப்பட்ட முறையில் ஸ்ரீதர் என்கிற இன்ஸ்பெக்டருடைய உத்தரவின் அடிப்படையில் அவருடைய தனிப்பட்ட ஈகோ, அவன் என்ன அவ அவர் என்ன அவர் அவன் அவனுடைய தனிப்பட்ட ஈகோக்காக ரெண்டு பேரையும் கொன்னான். வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பா மதுரை சிறையில் வந்து தின்னுட்டு இருக்கானுங்க, படிச்சோறு தின்னுட்டு இருக்கானுங்க. அப்போ அந்த ஸ்டேஷனுடைய கோபம், அந்த ஸ்டேஷனுக்கு இருக்கக்கூடிய ஈகோ, அந்த திமிரு, அந்த ஆணவ போக்கு, அந்த அராஜக போக்குல அந்த இரட்டை கொலை நடந்தது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஒரு சிஸ்டம் வேலை பார்த்துருக்கு. சாத்தான்குளம் சம்பவத்தில் வந்து உடனடியாக கைது பண்ணலை, அவங்க வந்து சிபிஐ சிபிசிஐடி விசாரணை வந்து நாலு நாள் கழிச்சு தான் கேட்டாங்க, நாலு நாள் கழிச்சு தான் வந்து கைது செய்யப்பட்டாங்க அப்படிலாம் சொல்லி ஒப்பீடு போட்டு கலைஞர் டிவியில் அந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி, இந்த பக்கம் வந்து ஸ்டாலின் போட்டோ போட்டு ஸ்டாலின் உடனடியாக பண்ணியிருக்காரு, பட்டா கொடுத்துருக்காரு, உதவி பண்ணியிருக்காரு, வீடு அவருக்கு வந்து பணி நியமன ஆணை கொடுத்துருக்காரு, சிபிஐக்கு கோரியிருக்காரு, எல்லாரும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒப்பீடு போடுறாங்க. அந்த ஒப்பீட்டில் வந்து ஸ்டாலின் அரசாங்கம் மிக சிறப்பாக செயல்படுன்னு போடுறாங்க. யோ, அங்கே ஒரு ஸ்டேஷனில் இருந்தவுடைய இன்ஸ் இன்ஸ்பெக்டரும் எஸ்ஐயும் போலீஸ் செஞ்ச தவறு, அதுக்கு ஒரு ஒட்டுமொத்தமான அரசாங்கமும் பொறுப்பேற்க வேண்டும் என்று எல்லோரும் சொன்னோம். ஆனால் இன்றைக்கு ஒரு நிர்வாகமே, ஒரு சிஸ்டமே ஒட்டுமொத்தமாக தலைமைச் செயலகத்திலிருந்து கீழ்நிலை காவலர் வரைக்கும் இங்கே பெரிய லிங்க் இருக்கிறது. யார் அந்த சாதாரண நிக்கிதாவுக்காக? அந்த நிக்கிதா கிட்ட அப்படி என்ன இருக்கு? வேற யாரையும் விசாரிக்க வேண்டாம். தலைமைச் செயலகத்திலேயோ இல்லை வந்து டிஜிபி ஏடிஜிபி அங்கேயோ நிக்கிதாவை தூக்கி வச்சு விசாரிச்சா தெரிஞ்சிடும்.
சிபிஐ வந்து நேரடியாக நிக்கிதாவை நிற்க விட்டோம்னா மொத்தமும் தெரிஞ்சிடும் என்னென்ன நடந்திருக்கு, யார் யார்கிட்ட அவங்க வந்து பழக்க வழக்கம் வச்சுருந்தாங்க, இது எதனால் நடந்துச்சு, அங்கே நடந்த இஷ்யூ என்ன, எல்லாம் தெரிஞ்சிடும். இன்னொன்று சிசிடிவியை எடுக்க போகிறாங்க, ரெக்கவரி போட்டாங்க. சிசிடிவியில் மொத்த இதுவும் வெளிவர போகிறது. இதில் ஒட்டுமொத்தமான இந்த அரசு தவறு, இன்னமும் அரசு நல்லது பண்ணிடுச்சுன்னு சொல்லி முட்டு கொடுக்க ஒரு பெரிய கூட்டம் காத்திருக்கிறது. அரசு நல்லது பண்ணலை, அரசு ஒரு பெரிய குற்றவாளியை, ஒரு ஏ ஒன் அக்யூஸ்டை பாதுகாத்து வைத்திருக்கிறது. அவரை இது வரைக்கும் ரிவீலே பண்ணலை. அந்த ஏங்க ஒரு குற்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர் முகத்தை மறைப்பான். ரேப் அக்யூஸ்டு, கஞ்சா, கொகைன்னு, போக்சோ, முகத்தை மறைப்பான். ஏன்னா சமூகத்தில் வந்து அவனுக்கு வந்து கெட்ட பேர் ஏறுதாமா. அந்த நாய் உள்ளே போய் சாக போகுது, போட்டப்புறம் வெளியே வந்துடும். ஆனால் இவர் முகத்தை மறைச்சிட்டு போவார். ஆனால் இங்கே குற்றத்தை சாட்டுபவர், குற்றம் சாட்டப்பட்டவர் முகத்தை மறைக்கிறது வேற, குற்றம் சாட்டுபவர் முகத்தை மூடுறாரு. முகத்தை மூடுற அளவுக்கு அந்த முகத்துக்குள்ள என்ன இருக்கு? முகத்தை திறந்தா ஏற்கனவே உள்ள கம்ப்ளைண்ட் பூரா வெளியே வந்துடும். இப்போ வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த பேட்டி கொடுக்கும்போதே சில அதிகாரிகள் சொன்னாங்களாம், எதுக்கு தேவையில்லாமல் பேட்டி கொடுத்தீங்க? நெருக்கமான அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, எதுக்கு தேவையில்லாமல் பேட்டி கொடுத்தீங்க, பாருங்க ஏதாவது பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி. அவங்க பேட்டி கொடுத்ததில் மொத்தமாக ஸ்கேன் பண்ணி போட்டு இப்போ காவல்துறைக்குள்ளே எப்படியும் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர்னா இன்னொரு இன்ஸ்பெக்டர் பிடிக்காம இருக்கும், ஒரு டிஎஸ்பினா இன்னொரு டிஎஸ்பி பிடிக்காம இருக்கும், ஒரு அதிகாரினா இன்னொரு அதிகாரி பிடிக்காம இருக்கும், ஒரு ஐபிஎஸ்னா இன்னொரு ஐபிஎஸ் பிடிக்காம இருக்கும். இப்போ இந்த மொத்த செய்தி வெளிந்துச்சுல்ல, கோவிலுடைய அந்த வீடியோ எல்லாமே வெளிக்கொண்டு வந்து காவல்துறைக்குள்ளே இருக்கக்கூடிய ஓரளவுக்கு நேர்மையான இல்லை அவங்கள பிடிக்காத இன்னொரு அணி தான் இந்த எல்லாத்தையும் உண்மைகளை வெளிக்கொண்டு வருது. நம்ம எந்த உண்மையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணலாம் கண்டுபிடிக்கணும். காவல்துறையே எல்லா உண்மையிலையும் காவல்துறை செஞ்ச தப்பை வெளிக்கொண்டு வாங்க. இதே போல தான் சாத்தான்குளத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது அங்கே இருக்க ஒரு பெண் காவலர் தான் சொன்னாங்க. வெளியிருந்த மக்களோ பத்திரிகையாளோ கண்டுபிடிக்கல, எந்த ஜேர்னலிஸ்ட்டும் எந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடிய புலனாய்வு புலிகளும் கண்டுபிடிக்கல, அவங்களே தான் கண்டுபிடிச்சாங்க. அதே போல இங்கே எல்லா செய்திகளுமே நிக்கிதா யாரு, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் வழக்கு இருக்கு, அவங்க வந்து தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சர், முன்னாள் துணை முதலமைச்சர் யாரு, இன்றைய துணை முதலமைச்சர் ஸ்டாலின், ரெண்டாயிரத்தி பத்தினுடைய துணை முதலமைச்சர் ஐயா ஸ்டா ஐயா ஸ்டாலின், அப்பா ஸ்டாலின், அப்பா ஸ்டாலின் பேரை சொல்லியே இவங்க அன்னைக்கே வந்து இது பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷனல் லெவலில் லிங்க் இருக்குடா என் நொங்குங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துலேயே துணை முதலமைச்சருடைய பிஏ எனக்கு பழக்கம், உதவியாளர் எனக்கு பழக்கம் சொல்லி அவங்க பண்ணாங்க. அப்படிங்கிறத எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வந்து காவல்துறைக்குள் இருக்கக்கூடிய அதிகாரிகள், சில நல்லவர்கள், சில நேர்மையானவர்கள், இல்லை இந்த டீமை பிடிக்காத ஆட்கள் தான் இதை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் நிறைய வெளிவரும், இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவரும். பூனைக்குட்டி இப்போ தான் லைட்டாக தலையை வெளி வந்திருக்கு, மொத்த பூனையும் வெளிவரும். இன்னும் இரண்டு நாட்களில் இந்த நெட்வொர்க்கு யாருக்காக வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறது கேவலமான ஒரு கதை வெளியே வரும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.